வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால 95 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆன நிஃப்டி இப்போ -14 பாயிண்டில் இருக்குன்னு நான் பேசுறது. ஆஸ் யூஷுவல் பேங்க் நிஃப்டி தான் ப்ராப்ளம். பேங்க் நிஃப்டி கார்த்தாலே 60 பாயிண்ட் டவுனு, இப்போ 100 பாயிண்ட்டுக்கு மேலே டவுன். கோல்டு வந்து 5830 ரூபாவில் இருக்குது, ஜிஎஸ்டி சேர்க்காம. ஜிஎஸ்டி சேர்த்திங்கன்னா 6000 ரூபாய்க்கு மேலே போயிடும். இன்றைக்கி வந்து 3 கம்பெனி ரிசல்ட்டை பற்றி பேசணும்னு நினச்சேன். இந்த 3 கம்பெனியுமே நம்ம அட் சம் ஸ்டேஜ் consider பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கு மற்ற பேங்க் மாதிரி இல்லாமல் ப்ராஃபிட் வந்து ரொம்ப ஏறலை, 284 கோடி ரூபாய் ஏறி இருக்குது. இதுக்கு மெயின் காரணம் வந்து ஒரு 15 கோடி ரூபா வந்து அவங்க ஆல்ரெடி வேஜ் இன்க்ரீசஸ்க்காக செட்டசைட் பண்ணிட்டாங்க. பேசிக்லி இன்னும் சம்பளம் ஏறலை, யூனியன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து அந்த பணத்தை வந்து இவங்க ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பேசிக்லி இது வந்து 75% ஆஃப் that bank வந்து ப்ரையாரிட்டி செக்டர் கிரெடிட்டில் இருக்குது. 40% தான் ப்ரையாரிட்டி செக்டர் லெண்டிங் இருக்கணும். 75% அவங்க ப்ரையாரிட்டி செக்டரில் இருக்காங்க. Agriculture, micro industry, small industry, small and medium enterprise, housing, இதுதான் இவங்க மெயினாக பண்ணுறாங்க. புதுசாக ஒரு ரேரா அக்கௌண்ட்டுன்னு ஒன்று திறந்துருக்காங்க. வேறு ரேரா பணத்தை பில்டர் டெவலப்பர்லாம் டெபாசிட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா நியூ வந்து TMB home elite, TMB mini lab product introduce பண்ணியிருக்காங்க. Basically loan against property. இன்றைக்கி ஷேர் ரொம்ப விழலை, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி. 507 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. 396 low, 611 high. PE வந்து 7.48, book is 1:1.7 and EPS 67.7. Domestic investor institutional holder 3.2, FII 3.3. இந்த பேங்க்கோட மெயின் ப்ராப்ளமே ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான். இந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங்கும் மேனேஜ்மெண்ட் ஆஃப் the பேங்க்கையும் ஐசோலேட் ஆகிடுச்சு. பட் இந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங் கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிட்டு இருக்கு. செவரல் கிரிமினல் கேஸ் இருக்குது. இதெல்லாம் ரிசால்வ் ஆகிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். ஒரு 3-4 வருஷம் நீங்கள் பேஷண்ட்டாக இல்லைன்னா இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங்லாம் சரியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்டாக் ப்ராஃபிட்டபிள் ஆகும். எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ இந்த ஸ்டாக்கை வாங்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் இந்த ஸ்டாக்கை பற்றி பேசி யூஸு கிடையாது. எப்போல்லாம் 500 ரூபாய்க்கு கீழே போச்சோ நம்மளுக்கு ஒரு consider பண்ணி டிஃபன் காஃபி ரேஞ்சில் அக்வயர் பண்ணி வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பிகினிங். பட் இன்றைக்கி 507 ரூபாய்க்கு போயிடுச்சு. consider பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஈவன் நோ ஸ்டாக் ரொம்ப சீப். அடுத்தது சிப்லாவோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் வந்து 32% ஏறி இருக்கு இந்த குவார்ட்டர். 1056 கோடி ரூபா. ஷேர்ஸ் வந்து 7% ஏறி இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப ஹை ப்ரைஸ்ட் ஷேர்ஸு இன்னும் ஏறி இருக்குது. அதனால் வந்து சூப்பராக வந்து ரிசல்ட் நல்லா இருக்குது. சிப்லாவோட எபிட்டா வந்து இயர் ஆன் இயர் 24% ஏறி இருக்குது. எல்லா பிஸ்னஸ் செக்மெண்ட்டும் நல்லா பண்ணியிருக்கு. நார்த் அமெரிக்காவில் வந்து இவங்க ஹையஸ்ட் ரெவன்யூ கெய்னராக இருந்திருக்காங்க. சிப்லா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து 15% க்ரோ ஆயிருக்கு. சிப்லா மெயினாக வந்து ஜெனரிக் மேனுஃபேக்சரர், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய கம்பெனி. நம்ம 800 to 900 இதை consider பண்ணோம். அப்புறம் சேல் வருதுன்னு 1300 வரைக்கும் போச்சு. இன்றைக்கி 10% ஏறி இருக்குது. இது இப்போ வைர ஊசி கேட்டகரியில் போயிடுச்சு. அதனால் இதை வேடிக்கை பார்ப்போம். போரும் ப்ராஃபிட்டுன்னு நினச்சவங்க எக்ஸிட்டை consider பண்ணலாம். டாடா மோட்டார்ஸ் தான் டாப் கெய்னர் ஆஃப் 2023 நிஃப்டியில். இதில் நம்ம வருமுன் காப்பங்க மாதிரி முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். மோஸ்ட் ஆஃப் அஸ் இதில் வந்து ஃபுல் ப்ராஃபிட்ஸ் ரீப் பண்ணோம். போன வருஷம் 102% ப்ராஃபிட் பண்ணியிருக்கு. 2030க்குள்ளே இது மெயின்லி ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பிளேயர் ஆகிடும். பஞ்ச் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. EV 70% market share இவங்கள்ட்ட இருக்குது. பஞ்சுங்கிறது 12 லட்ச ரூபாய்க்கு கார் லான்ச் பண்ணியிருக்காங்க. 12 லட்ச ரூபாய்க்கு EV launch பண்ணுறதுக்கு எந்த கம்பெனியும் கிடையாது இப்போதைக்கு. அமர் ராஜா எனர்ஜி அண்ட் மொபிலிட்டி பேரை பேட்டரி கம்பெனின்னு மாற்றிட்டாங்க. லித்தியம் அயான் பேட்டரி பண்ணுற கம்பெனி. அவங்களோட ரிசல்ட்டு நல்லா வந்திருக்கு. தெலுங்கானால ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவங்க பிளான்ட்டை கட்டிகிட்டு இருக்காங்க. EV battery and storage division அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. So EV lithium cells and EV chargers அங்கே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து one of the largest lithium ion battery packing company. இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் புதுசாக தெலுங்கானாவில் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து இந்த கம்பெனி வந்து நல்லா பண்ணும். கரண்ட் ப்ரைஸ் வந்து 809 ரூபா. ஹை அண்ட் லோ வந்து 843 and 546. இதை நம்ம ரொம்ப சீப்பாக consider பண்ணியிருக்கோம். இப்போவும் P/E ratio வந்து 17.3, price to book 2.44, EPS 44, promoter 28% stack வச்சுருக்காரு, FII 24% stack. ஏதாவது கரெக்ஷன் வந்ததுன்னா consider பண்ணலாம். டாடா மோட்டார் டிவிஆர் வந்து 543ல் இருக்குது. வாங்கி அது கன்வெர்ட் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிங்கன்னா டாடா மோட்டார் மெயின் ஸ்டாக்காக உங்களுக்கு 6.25% உங்களுக்கு வந்து இது கிடைக்கும், arbitrage advantage. Stock to PE ratio 18.8. இதை நீங்கள் டொயோட்டா consider பண்ணீங்கன்னா டொயோட்டா ரொம்ப சீப்பு. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை consider பண்ணுங்கள். ப்ரமோட்டர்கிட்ட 46%, எஃப்ஐஐட்ட 18.6, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்கிட்ட 17.6, பப்ளிக்கிட்ட 17.6. அதனால் இது எல்லாருக்குமே ஒரு பெரிய அட்வான்டேஜ் உள்ள கம்பெனி. அமர் ராஜா எனர்ஜிங்கிறதும் ஒரு நல்ல கம்பெனி. இது ரெண்டுத்தையும் consider பண்ணுங்க. அதே சமயத்தில் சிப்லா வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஜியும் சோனியும் பார்ட்னர்ஷிப் முடிஞ்சிருச்சு. சோனி டெர்மினேஷன் லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. $10 பில்லியன் அது போயிடுச்சு. கிரேஸ் பீரியட் வேற கொடுத்துருந்தாங்க. இந்த கிரேஸ் பீரியடில் ஜியால் பண்ண முடியல. சோனி என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் எல்லா அப்ரூவலும் வாங்கலை, இந்த அப்ரூவல்லாம் நீங்கள் வாங்கியிருந்தால் டீல் கோ த்ரூ பண்ணியிருக்கும், அதனால் நீங்கள் தான் பணம் பிரேக்கப் ஃபீ கட்டணும். ஆனால் $90 மில்லியன் வந்து ஜியை சூ பண்ணியிருக்காங்க. ஜி திரும்பி கவுண்டர் சூ பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில் ஜி வந்து 10% கீழே கவுந்துருச்சு. ஏன்னா ஜி வந்து ப்ராஃபிட்டபிள் கம்பெனி, பட் ப்ரமோட்டருக்கு very minor holding, ripe for take over. Ripe for take ஓவர்னா இந்த கம்பெனி ப்ரமோட்டர் ஹோல்டிங் ரொம்ப லோ, ப்ரமோட்டர்கிட்ட ஸ்டேக் கிடையாது. ஸோ ஈஸியாக யாராவது ஹாஸ்டைல் டேக் ஓவர் பண்ண முடியும். 10% ஸ்டேக் விழுந்த போது எஃப்ஐஐ ஹோல்டிங் ரொம்ப கம்மி. ஸோ எய்தர் ரிலையன்ஸ், அதானி இல்லாட்டா சோனி டைரக்டாக டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. ஜிக்கு நல்ல நியூஸு. ஏன்னா ரிலையன்ஸ் வந்து ஆல்ரெடி இப்போது டிஸ்னியோட மர்ஜர் பேசிகிட்டு இருக்காங்க. டிஸ்னி வந்து மர்ஜர் போகிறதோ இல்லையோ, ரிலையன்ஸ் இதை ஒரு ஹாஸ்டைல் டேக் ஓவர் கூட பண்ண முடியும். அதனால் இது பெரிய இஷ்யூ ஆகும். அதே மாதிரி ஃபாரின் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்லாம் இந்தியன் ஃபின்டெக் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சடனாக இந்தியன் ஃபின்டெக் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா பெரிய ப்ராப்ளம் என்னென்னா global slow down, Paytm loss ஆனது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் டெக் ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் எக்ஸப்ட் முதல் டாப் 7 கம்பெனி தவிர மற்றதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆர்பிஐயோட ரெகுலேஷன் அன்சர்டினிட்டிஸ் ப்ளஸ் பேடிஎம்க்கு அப்புறமா ப்ராஃபிட்டபுளாக எக்ஸிட் பண்ணுறது கஷ்டமாக போயிடுச்சு. அதனால இந்த வெள்ளைக்கார விசிலாம் வந்து இந்தியன் ஃபின்டெக் இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. $22 பில்லியன் வேல்யூவேட் பண்ண ஒரு காலத்தில் இருந்த பைஜூஸ் வந்து இப்போ $1 பில்லியன் ஒரு கம்பெனி வேல்யூ பண்ணிடுச்சு. So great wealth destruction Indian start up சீனில் நடந்திருக்கு. அமெரிக்காவில் இப்போதைக்கு ரேட்டு குறைக்கிற மாதிரி தெரியல. அதனால் இப்போதைக்கு இந்த ஸ்டார்ட் அப் செக்டர்லாம் ரிவைவ் ஆகாது. ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நெகட்டிவ்ல போச்சு.
ஐடிஎஃப்சியும் நெகட்டிவ்ல இருக்குது. ஐசிஐசிஐ மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பயங்கரமாக விழுந்திருக்கு. பட் வெயிட், இன்னும் வெயிட் பண்ணுங்க. இன்னும் கரெக்ஷன் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 1450 வரைக்கும் போயிருக்கு இன்னைக்கு. இன்னும் கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் எஃப்ஐஐஸ் கண்டினியூ டு செல். நான் இன்னைக்கு பேசுகிற சமயத்தில் மார்க்கெட் -15 பாயிண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.